மச்சான் எதுக்கு கூப்பிட்டீங்க?
என்ன மச்சான் மச்சான் இருக்கிற நீ?
எதுக்கு மச்சான் கூப்பிட்டீங்கன்னா மச்சான் மச்சான் சொல்லு மச்சான்.
ஏம்மா இங்க வா. நம்மளுக்கு இப்போ ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்கு.
என்ன நேரம்?
என்ன தெரியுமா?
என்னது?
சாமி நாரத மகரிஷி வந்திருக்காரு.
சுவாமி வந்திருக்காரு, நல்லா இருப்பாரு.
ஆமா, அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டேன்.
என்னென்ன கேள்வி கேட்டீங்க?
அதாவது வந்து நிறைய கேள்விக்கு அவர் பதில் சொன்னாரு.
சரி,
ஆனா அதுல என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னா, உனக்கு வந்து ஒரு ஆமை மூஞ்சிக்காரி ஒருத்தி வருவா.
என்ன விஷயம்? யாரு? ஆமாம்,
ஆமா, என்ன அவதான் உனக்கு தலையெழுத்து அவர் சொல்றாரு, நான் சொல்லல.
எனக்கு ஒண்ணு சொன்னாரு.
என்னண்டு?
ஒரு கதை போன மாதிரி ஒரு புருஷன் வருவியா, அவன் தான் உனக்கு தலையெழுத்துன்னு சொல்லி சொன்னாரு.
சரி,
அவனுக்கு ஒண்ணுமே சேனமே இல்லைன்னு சொல்லி சொல்ல சொன்னாரு.
ஏய் இங்க வாடி.
ஊதி பண்ணேன்னு வச்சுக்கேன் உள்ள பையில
அவர் சொன்னாரு, உனக்கு வந்து சாமியை நீ சந்திச்சா என் சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
நான் உள்ள சந்திச்சுட்டு தான் நான் இருப்பேன்.
சரி, நீ என்ன, நீ எது எதிர்த்த வீட்டுக்காரங்களோட பேசிட்டே இருக்காமல, என்ன காரணம்?
யார் சொன்னது?
சிரிக்காதடி,
நானும் நீ என்ன பக்கத்து வீட்டுக்காரிட்ட பேசிட்டு இருக்கியாமலே, நீ தானடா லூசப்பை.
அது நீ தானடி. அப்ப அப்படியே கலந்து போய்க்குள்ள.
பேச வச்சீங்க வச்சுக்கோங்களேன். வேணாம், பேச வேணாம். சரி, எதுக்கு கூப்பிட்டீங்க?
அதாவது நம்முடைய இடத்திற்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
சுவாமி சரி, நல்லா இருப்பாங்களையா?
சுவாமி ஆளு நல்லா இருப்பாப்லையா?
நல்லா இல்ல, இந்த மூஞ்சிய 10 மணில இருந்து பார்த்து பார்த்து சலிச்சு
ஏய், நீ என்ன? ஏய், ஓடி நல்ல, ஏய் ஓடி நல்ல பிள்ளை நினைச்சிட்டு இருக்க, நீ என்ன?
ஓய் உள்ள பையில இருந்து இழுத்து குத்துறது வச்சுக்கோங்க.
நாராயணா இல்ல, ஏன் ஆளு
மச்சான் அவர் மச்சான் பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழகி விடலாம் மாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழகி விடலாம் மாமா. இந்த பொம்பளைங்க கண்ணு கட்டி பழகி விடலாம் மாமா. அச்சம் மடையான மறந்தாச்சா, மத்தவங்க பார்த்தாக்க மறந்தாச்சா. அச்சம் மடையான மறந்தாச்சா, மத்தவங்க பார்த்தாக்க மறந்தாச்சா. வீணாமா சுவாமி வீணாமா, என்ன போல பெண்ணொருத்தி வீணாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழகி விடலாம் மாமா மாமா.
இந்தம்மா எப்பத்தான் ஆடுவ?
பெண்ணு உனக்கு ஆடணும்.
என்னமா பெருமை பார்த்து பெருமை பார்த்துக்கிட்டு இருக்கிற?
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா,
கருப்பா இருக்கிற பெண்ணை பார்த்தா முறையா இருக்குன்னு சொல்வாங்க. கருப்பா இருக்கணும் வானிலமோ இடத்துல ஒண்ணும் இல்லைன்னு.
ஊ சொல்றியா மாமா, சொல்றியா சொல்றியாமா?
அப்படி
விடாத விடாதம்மா.
இப்படி செஞ்சா சாமியார் பூரா சக்க போட்டு போடுறாங்களே.
சுவாமி ஆடிப்பாடி வரவேற்பது குல பண்பாடு சுவாமி, ஆசீர்வாதம் தாருங்கள்.
இப்படி செஞ்சா சாமியார் என்ன செய்வாங்க? சக்க போட்டு போடுறாங்கடா. அந்த முறையில நான் பார்த்தோட்டே கூப்பிடுறேன். தங்கச்சி கூப்பிடுறான்.
தங்கச்சி ஆமா.
பரவசமானே நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. கூடொன்று கண்டேன் குயில் வர கண்டேன், குரலால் அழைக்கவில்லை, குரலால் அழைக்கவில்லை, குரலால் அழைக்கவில்லை. ஏடொன்று கண்டேன் எழுதிட கண்டேன், நான் அதை எழுதவில்லை, நான் அதை எழுதவில்லை. அறிவும் குணமும் நிறைந்தவர் என்றார், நான் அதை சொல்லவில்லை, நான் அதை சொல்லவில்லை. ஆடி முடிந்தது ஆவணி வந்தது, பாடிய வைகை உள்ளம் மலர்ந்தது, நாடகம் போலே தூது நடந்தது காதல் கண்ணாடி. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. நான் சொன்ன வார்த்தை அவர் மட்டும் கேட்டார், கேட்டார் காணவில்லை, கேட்டார் காணவில்லை. அவர் சொன்ன வார்த்தை நான் மட்டும் கேட்டேன், சிரித்தேன் பேசவில்லை, பிரித்தேன் பேசவில்லை. இருவர் மனதும் மயங்கியதாலே யாரோடும் பேசவில்லை, யாரோடும் பேசவில்லை. ஆடி முடிந்தது ஆவணி வந்தது, வாடிய பயிர்கள் உள்ளம் மலர்ந்தது, நாடகம் ஒரே தூது நடந்தது காதல் கண்ணாலே. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. அண்ணா
தங்கச்சி,
நன்றி நன்றி.
உனக்கு நன்றி சொல்லணும். உண்மையிலே வர நடிகருக்கெல்லாம் கை தட்டுறிய ஏ ராசா.
அண்ணா, எதற்கு அழைத்தீர்கள்?
நம்முடைய இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
நாரத மகரிஷி மேலோகத்திலிருந்து, மேலோகவாசி, எல்லா உலகத்துக்கும் போயிட்டு வர்றவரு.
ஆமா ஆமா ஆமா. என்னம்மா தெரிஞ்ச மாதிரியே சொல்ற? தெரிஞ்ச மாதிரி.
நாரத மகரிஷினா மேலோகவாசி தானே?
அப்படியா? நம்மளுக்கு தெரியாது, இதுதான் நீ சொல்றியா?
மேலோகத்துல தானே வருவார் நாரத மகரிஷி. ஏன் நிறைய நாரதர் இருக்காங்களா?
எனக்கு தெரியாது. ஆமா, இல்ல ஒரே நேரம் கூப்பிடவா?
இல்லைன்னா ஒரே நாரதர் தானே. வேள்வி மலை சாரல், அதனால மகரிஷிகள் வருவது வழக்கம் தானே. தாங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்களா? அவர்கிட்ட பெரியவங்க வராதவங்க வந்திருக்காங்க, ஆசீர்வாதம் வாங்கணும்ல. நானும் ஆசீர்வாதம் வாங்கணும்ல அவர்கிட்ட.
ஆமா சுவாமி சுவாமி.
வர சொல்லுங்க, வந்தவங்களை வரவேற்கணும், குல வழக்கம்.
நாராயணா.
வரவேண்டும் சுவாமி, வர வேண்டும். வந்தனம் தந்தேன் சந்தனம் கமழும் நாரதரே வருக. வந்தனம் தந்தேன் சந்தனம் கமழும் நாரதரே வருக. மாதவனின் புகழ் பாடிடும் நாரத மகரிஷியே வருக. மாதவனின் புகழ் பாடிடும் நாரத மகரிஷியே வருக. பதமலர் பணிந்தேன் அருள் தருக, இந்த புறமகள் பணிந்தேன் அருள் தருக. வந்தனம் தந்தேன் சந்தனம் கமல் நாரதரே வருக வருக வருக. வந்தனம் வந்தனம் வந்தனம்.